नमस्कार, ये भी आपका YouTube Tamil channel. Hindi में बात करेंगे आगे। तो बातचीत कैसे शुरुआत कर, बातचीत कैसे शुरुआत, பேச்சுவார்த்தை, பேச்சு எப்படி ஆரம்பிக்கிறது, பேச்சு शुरुआत करना। तो उसका एक उदाहरण बोला था, घर से चालू हो जाता है, घर से चालू हो जाता है, घर से चालू हो जाता है, வீட்டிலிருந்து ஆரம்பமாகுது, घर से चालू हो जाता है, வீட்டிலிருந்து ஆரம்பமாகுது. கைசே சாலு கர், எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி தொடங்குறது, அதாவது ஆரம்பிக்கிறது தொடங்குறது சாலு. ஸ்ரீ கணேஷ், ஸ்ரீ கணேஷ் கர்ணா, ராம் ராம் கர்ணா, இதெல்லாம் வந்து நார்த் இந்தியன் ஸ்டேட். சாலுங்கிறது பொது. ஆனால் வந்து அந்த வார்த்தைகள் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கணும்னு ஸ்ரீ கணேஷ் கர்ணா புதுசாக ஆரம்பிக்கிறோம். புது கணக்கு போடுற மாதிரி ஸ்ரீ கணேஷ் பூஜா. அப்போ அந்த புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு நார்த் இந்தியாவிலே இப்படி தான் சொல்லுவாங்க, கணேஷ் பூஜா, லக்ஷ்மி பூஜா, கணேஷ் பூஜா துக்கான் சாலு கர்னா, லக்ஷ்மி பூஜா துக்கான் சாலு கர்னா. இது எல்லாமே ஏன் அந்த நார்த் இந்தியன் ஸ்டைலில் சொல்கிறோம்னா, நீங்கள் ஒரு முறை போய் அந்த நேரத்தில் நீங்கள் சிரமப்படக்கூடாது அப்படிங்கிறனால தான் நான் அவங்களுடைய பேச்சுக்கு தகுந்தாற் போல் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சாலு கர்னா, ஸ்ரீ கணேஷ் கர்னா. அப்போ நீங்கள் இப்போ கேட்குறப்ப என்னடா இந்த மாதிரிலாம் இருக்கா அப்படின்னா, இந்த மாதிரி இருக்குது. சரி, இந்த மாதிரி யாராச்சும் சொல்லி கொடுத்துருக்காங்களான்னா கிடையாது. அதை நீங்கள் நிறையா வீடியோ, எந்த வீடியோ எப்படி வேணாலும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்காது. ஸோ யார் யாருக்கு எந்த மாதிரி ஒரு அனுபவம், ஏன் வந்து பேச முடியல, ஏன் பேசுறதுக்கு ஆரம்ப நிலை வார்த்தைகள் என்ன மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுலாம் ஒரு அடிப்படையாக வச்சு தான் நான் வந்து உங்களுக்கு நான் இதை கற்றுக் கொடுப்பேன். அப்போ ஸ்ரீ கணேஷ் கர்ணா, சாலு கர்ணா எப்படி ஆரம்பிக்கிறது, तो उसका घर में क्या, घर के अंदर क्या क्या करना, आइए नमस्कार, बैठिए, क्या पीता है, क्या खाता है. ஸோ இந்த உபசரிப்புலாம் நம்ம வீட்டில் செய்வோம். அப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாக வந்து சொல்லணும், ரிஸ்க் ஒரு உறவு முறையில் சொல்லணும் அப்படின்னா, ये मेरा छोटा भाई है, ये मेरा बड़ा भाई है, ये मेरा छोटी बहन है, ये मेरा बड़ी बहन है, मेरा दीदी है अक्का, मेरा दीदी अक्का.
हमारा घर में पांच कमरे है, हमारा घर में पांच कमरे है. எங்கள் வீட்டில் அஞ்சு அறை இருக்கு. छोटा कमरा, बड़ा कमरा, रसोई कमरा, स्नान घर, நிறைய இருக்கு. சின்ன ரூமு, பெரிய ரூமு, குளிக்கிற ரூமு, சமையல் ரூமு, ரசோய் கமரா, ரசோய் கர். அப்போ கர்னாவே வீடு, அதில் ரசோய் கர் அப்படின்னு சொல்கிறோம், சமையல் அறை. இப்போ கர் வீடு, இந்த இடத்துல ரசோய் கர். நம்ம வந்து நம்ம பழக்கத்தில் வந்து அறைக்கு கமரை அப்படின்னா ரசோய் கமரா, ரசோய் கர், ஸ்நான் கர். புரியுதுங்களா வித்தியாசம்? அங்கே அந்த விஷயங்கள் வந்து நீங்கள் இயல்பாக வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறப்ப உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சுலபமாக இருக்கும். ரசோய் கர், ஸ்நான் கர். அப்போ உங்களுக்கு வந்து உறவு முறையில் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, சித்தப்பா, சித்தி, பெரியம்மா, பெரியப்பா. அப்போ இந்த மாதிரி சொல்லியாச்சா? அந்த ரூம் வந்து சொல்கிறோமா, கமரே அப்படின்னா அறை, ரசோய் கர் அப்படின்னா சமையல் அறை, இப்போ ரசோயி கமரா சமையல் அறை. அப்போ பாருங்க, உங்களுக்கு ரெண்டு விதங்கள்லேயும் வந்து இந்த இடத்துல வந்துச்சு. ரசோயி கமரா, ரசோயி கர். அப்போ ரசோயி கர் அப்படின்னு எப்படி ஞாபகம் வச்சுக்க? ரவை, ரவைங்கிற வார்த்தை ஒன்று வந்ததே, என்ன ரவா? ரவா அவ ரசோயி பிஸ்ஸர் படுக்க. அப்போ இத்தனை வார்த்தைகளை வந்து வீடு சம்பந்தப்பட்டது. இது ஆரம்ப நிலையில நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ அந்த வார்த்தைகள் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் நீங்களே அந்த வார்த்தைகள் மனசுலேருந்து எடுத்து வார்த்தையை சேர்த்து சொல்லுவீங்க. ये मेरा छोटा भाई है, ये स्कूल जाता है, ये डॉक्टर पढ़ता है, ये इंजीनियरिंग पढ़ता है, ये टीचर्स को पढ़ता है, ये आई ए एस पढ़ता है, आई ए एस कोचिंग जाता है, आई ए एस प्राइमरी एग्जाम लिखा है, सी ए पढ़ता है. அந்த படிப்பு எந்த படிப்பு வேணாலும் இருக்கலாம். நான் உதாரணத்துக்கு தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறேன். அதை வந்து நீங்கள் சேர்த்திக்கிங்க. இப்போ படிப்பு அப்படிங்கிறப்ப ஏன் எடுத்ததுமே எம்பிபிஎஸ் தெரிஞ்சிடணும்? ஸோ படிப்புமே வந்து ஒரு உயரம் உயர்தரமாக இருக்கணும் அப்படிங்கிறனால தான் அந்த மாதிரி நான் சொல்கிறேன். அப்போ பிகாம் பிஏ சாதாரண படிப்பான கிடையாது. वो भी अच्छी पढ़ाई है, अच्छी शिक्षक है, நல்ல கல்வி शिक्षक, சிக்ஷா கல்வி शिक्षक.
அப்ப யாத் கர்னா, சிக்ஷா படிப்பு, கல்வி. நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கணும், அவ்வளோதான் விஷயம். அப்போ இத்தனையுமே வருதா? ஒரு படிப்பு நீ ஏன் வந்து உயர்தரமாக சொல்லணும், ஏன் வந்து இது பண்ணணும்னு சொன்னா, அப்போ நம்ம ஞாபகம் வச்சு திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகளை நாம் பயன்படுத்தும் பொழுது நமக்கு பேச்சு சுலபம். சிக்ஷா, படாயி, याद है, याद है, याद है, ஞாபகம் இருக்கா? याद, याद है, O A D H, யாத், யாத் है. நம்ம அந்த உச்சரிப்பு கவனிச்சிங்கன்னா இயல்பாக நம்மளுக்கு வந்து வந்துடும். இப்போ சொல்லி கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வித்தியாசப்படுத்தி தான் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ ஏன் அந்த இடத்துல நான் ஸ்பெல்லிங் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த இடத்துல வித்தியாசங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? வித்தியாசம், வித்தியாசம், ஃபரக், பின்ன, பின்னம் அப்படின்ட்டு தமிழில் கணக்குக்கு பயன்படுத்தக்கூடியது. இந்த இடத்துல பின்னம் அப்படின்னா வித்தியாசம். இந்த சில வந்து பின்னப்பட்டு போயிடுச்சு, அப்புறம் சில வந்து தகுதியை இழந்துருச்சு. பின்ன, பின்ன வித்தியாசம். இந்த சில வித்தியாசமா இருக்கு, சில வித்தியாசமா இருக்கு. என்ன இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன் எதுக்காக வந்து வார்த்தைகள் வந்து நம்ம கவனிக்கணும்னு சொல்கிறப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு ஆரம்பத்தில் நீங்கள் கற்றுக்கிறப்ப வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹார்டாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ இல்லை, அப்படி கிடையாது. ரொம்ப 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 சுலபம். கேட்ட வார்த்தை சொன்ன வார்த்தை அப்படிங்கிற மாதிரி தான் வரும். ஸோ இன்னும் அடுத்த கிளாஸில் வர்றப்ப ஒரு ஒரு வார்த்தைகளை எப்படி வந்து மாற்றி, ஒரே வார்த்தை எப்படி மாற்றி மாற்றி வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதை விட நூறு சதவீதம் இலக்கண பிரகாரமே நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்க. சிம்பிள், எல்லாமே எளிமைதான். அதை வந்து இடங்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ நீங்கள் அதை கவனிச்சுக்கணும்.
அப்போ நீங்கள் அதை கவனிச்சிங்க அப்படின்னா இன்னும் சுலபமாக, तो आप लोग उसे ध्यान से सीख ले जाए तो और सुलभ रूप से, प्रयोग रूप से, रचना रूप से बात कर सकता है. அதாவது இலக்கணமாக, ரச்சனானா எழுதுறது, கவிதை அப்படின்னு வரும். பிரயாக் அப்படிங்கிறது கணிதம் அப்படிங்கிறது வரும், இலக்கணம் அப்படின்ட்டு வரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பேச ஆரம்பிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய சாராம்சம். ओके, यदि आपका यूट्यूब tamil चैनल hindi में बात करेंगे आइए, तो आगे जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।